நிறைய திமுகவில் இருக்காங்க, அவங்க பேரை இப்போ சொல்ல வேணாம். அவ்வளோ ஈஸியாக அவங்களோட மிங்கிளாக முடியறதில்லை. இவங்க வந்து நிறைய செல்ஃபிகள், இவர் ஒரு ஒரு முறை போகும்போது நிறைய செல்ஃபிகள் வந்து அந்த பெண்கள் வெளியிடும்போது அந்த மகிழ்ச்சி இருக்குல்ல, அதுவே அவங்களுக்கு நிரந்தர வாக்காளரை உருவாக்கிட்டு இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி கனிமொழி தான் மீண்டும் வேட்பாளராக வருவாங்க, வேட்பாளராக இருக்கு. ஆனா வந்து இப்ப கனிமொழியுடைய சுற்று வட்டாரங்கள், கனிமொழியோட க்ளோஸ் சர்க்கிள்ல என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி அவங்க வந்து கட்சியில துணை பொதுச் செயலாளர் இதுல இருக்கிறதுனால சென்னையில ஏதாவது ஒரு தொகுதியில நீங்க போட்டியிட்டு வெற்றி பெற்றீங்கன்னா,
அந்த 17 அதிகாரிகள் மீது, துப்பாக்கி சூட்டுக்கு காரணமான 17 அதிகாரி மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை, அது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு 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 மனுவை தாக்கல் பண்ணது தான் இந்த மக்களுக்கு எதிராக அல்லது அந்த மக்களுக்கான தீர்வு.
அதாவது இந்த தூத்துக்குடி தொகுதி தான் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே சென்னைக்கு அடுத்ததாக நில வழியாகவும் நீர் வழியாகவும் ஆகாய மார்க்கமும், அதாவது ஏர்போர்ட்டும் உண்டு, கண்டெய்னர் டெர்மினலும் உண்டு, அதாவது போர்ட்டும் உண்டு, ரயில்வேயோடைய இதுவும் உண்டு. ஏன்னா இந்த இடம் வந்து சவுத் இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹப்.
வணக்கம், welcome to the Raw Show with Ra. 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறத ஒட்டி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதியும் பற்றி விரிவாக நம்ம பேசிட்டு வரோம். இன்றைக்கி அப்படி வாய்ப்பு யாருக்கு அப்படின்ற இந்த செக்மெண்ட்டில் வந்து தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியை பற்றி பேச போகிறோம். தூத்துக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் மறுசீரமைப்புக்கு பின்னாடி உருவாக்கப்பட்ட இந்த தொகுதி. இதில் வந்து சிட்டிங் எம்பியாக இருக்கிறவங்க திமுகவுடைய முக்கிய நிர்வாகியாக இருக்க கனிமொழி அவர்கள். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு ஸ்டார் தொகுதியாக இருந்துச்சு. காரணம், தமிழிசை சவுந்தரராஜனும் இங்கே கனிமொழிக்கும் கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அது போல நிறைய பரபரப்புகள் தேர்தல் எல்லாம் நடந்துச்சு. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கூட வந்து இதை பற்றி பேசுறதுக்காக இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மூத்த பத்திரிகையாளர் திரு சுந்தரராஜன் மற்றும் அரசியல் ஆர்வலர் ஜனார்த்தனன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சுந்தரராஜன், உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த தூத்துக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பின்னணி, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இதெல்லாம் கொஞ்சம் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்களேன்.
உப்பு, தேரிக்காடு, துப்பாக்கிச்சூடு,
<laughs>
நிறைய கெமிக்கல் கம்பெனி, நிறைய இது இவ்வளவும் நிறைந்த பிரச்சனைக்குரிய தொகுதின்னு தான் சொல்லணும்.
ம்
ஆனால் ஏழ்மையான தொகுதி இல்லை,
ம்
ஓரளவுக்கு பொட்டன்ஷியல் உள்ள பகுதி. மீதி பாரு வேலைக்கு சென்னைக்கு வந்திருக்காங்க. தூத்துக்குடியில் நிச்சயமாக வந்து இந்த தொகுதியில் வந்து 100ல் 10 பேர் சென்னையில் வாழ்கிறாங்க. இப்போ இந்த தொகுதியை வந்து ஒன்று துறைமுகம், அதை ஒட்டி அதை அடுத்து முக்கியத்துவம் இப்போ வந்து ஒரு முக்கிய பில்லராக வந்து கனிமொழி அக்கா அதனுடைய ஐக்கானாக மாறிட்டாங்க. இனிமேல் தொகுதி வந்து நிரந்தர முதல்வர் சொல்லுவாங்கள்ல, இவங்க வந்து நிரந்தர எம்பியா அப்படிங்கிற மனநிலையில் அவங்களும் இருக்காங்க. தொகுதி மக்களும் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தொகுதி இப்போ நம்ம நில அமைப்பை விட்டுடுவோம், மனிதர்களோட மன அமைப்புக்கு உள்ளே போவோம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ரொம்ப காம்பேக்டான இந்த தொகுதி திமுக தவிர்த்து எங்கேயும் போகாதுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த தொகுதியை தான் முதல்ல நம்பர் 1 சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எதை சொன்னாலும் செய்திடுறாங்க, ஏதாவது குறை சொன்னால் உடனே அதை நிவர்த்தி செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மக்கள் வந்து ஒரு சந்தோஷமான பதில் அளிக்கிறாங்க.
ம்
இதை வந்து இப்போ நம்ம ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் வந்து எக்ஸ்ட்ரீமாக இது மாறுபட்டது. அங்கே வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. இவங்க எவ்வளவு தான் பல்வேறு பணிகளுக்கிடையே கட்சி பணி, டெல்லி இதெல்லாம் தாண்டி மக்களை சந்திக்கிறதுக்கு மாதம் ஒரு முறை போயிடுறாங்க. பல்வேறு நிகழ்ச்சிகள், திருமணங்களுக்கு போயிடுறாங்க. எல்லா அதை பர்டிகுலராக பெண்களோட ரொம்ப மிங்கில் ஆயிடுறாங்க.
ம். குறிப்பாக இந்த வெள்ள பாதிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு இந்த நடந்த அப்போ கூட வந்து முழுசாக களத்தில் இருந்த ஒரு
அப்போவும் அவங்க அந்த களத்தில் இருந்த எம்பிக்களில் இவங்க தான் முதன்மையாக சொல்லலாம். ஏன்னா அந்த ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த பெண்களுக்கே இடர்பாடு இருக்குல்ல, அதெல்லாம் கடந்து போயிடுறாங்க. அவங்க எல்லாரோடையும் மிங்கிள் ஆகிறாங்க. அதான் இது. இவங்களுக்கு சீனியரு ஜூனியர் நிறைய திமுகவில் இருக்காங்க. அவங்க பேர் இப்போ சொல்ல வேணாம். அவ்வளோ ஈஸியாக அவங்களோட மிங்கிளாக முடியறதில்லை. இவங்க வந்து நிறைய செல்ஃபிகள், இவர் ஒரு ஒரு முறை போகும்போது நிறைய செல்ஃபிகள் வந்து அந்த பெண்கள் வெளியிடும்போது அந்த மகிழ்ச்சி இருக்குல்ல, அதுவே அவங்களுக்கு நிரந்தர வாக்காளரை உருவாக்கிட்டு இருக்கு.
ம்
இது கனிமொழி அக்காவை நான் நேரில் சந்தித்தா சொல்லணும்னு விரும்பினது என்னென்னா, இவ்வளவு ஏற்கனவே எல்லாரோடையும் நல்லா பழகக்கூடியவங்க, ஆனால் வாக்காளர்களோட பழகிறது மனநிலை இது வேறு. அவங்க இலக்கியவாதிகளோட 10 ஏற்கனவே எழுதின எழுத்தாளர்களோட அதை படித்த வாசகனோட அவங்க மிங்கிளாகிட்டு இருந்தாங்க.
அதே போன்ற ஒரு மனநிலையில் வாக்காளரோட இணையிறது இருக்குல்ல, இவங்க தான் ரோல் மாடலாக இந்த திமுக எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் இவங்கள தான் ரோல் மாடலாக வச்சுக்கணும். ஏன்னா அந்த அணுகிற இயல்பாக அவர் ஒரு அக்கா ஒரு இல்லை எங்கள் வீட்டில் ஒரு சித்தி அத்தையை பார்க்குற அந்த மாதிரி சக குடும்ப மனுஷியை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க அந்த தொகுதியில்.
மக்கள் அணுகிற விதம், ம். ஆமாம், இவங்க எந்த ப்ரெஸ் மீட்னாலும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிற ஒரு ஆளாக, யார் ஒன்றா கேள்வி கேட்க முடியும், அதுக்கான பதில் வந்து முறையாக வரும் அப்படின்ற ஒரு இது இருக்குது.
இப்போ அது அப்படி தான் இவங்களுக்கு ஒரு வில்லங்கமான வேலையை இவங்களே ஏற்றுக்கிட்டாங்க.
என்னது அது?
இவங்க இப்படி தான் பேட்டி வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தியாவிலேயே அதிக குடிநோயாளிகள் இருக்கிறது, இறந்து போன ஆண்கள் இறந்து போனதுனால
ம்.
அதிகமான பெண்கள் கைம்பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னதை இப்போ வந்து டாஸ்மார்க்கால் தான் இவங்க இருக்கும்போது ஏன் டாஸ்மாக்கு குறைக்கலை அல்லது மூடலை, கடைகளை ஏதாவது குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ம். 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 ம்.
இப்போ இவங்க அப்போ பேசுனாங்கல்ல ஒரு வீடியோ, அந்த வீடியோவை இப்போ ரத்தத்தின் ரத்தங்கள் வந்து ஒரு ரிவர்ஸில் போட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். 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 ஒரு எதிர் பிரச்சாரமாக உருவாகியிருக்கு.
ஆமாம், எதிர் பிரச்சாரத்துக்கு இவங்க வழிகொள்ளிட்டாங்க. இவங்களுக்கே இவ்வளோ பாசிட்டிவாக இருக்கிற இவங்க பேச்சு இவங்களுக்கே வந்து ஒரு வில்லத்தனமாக மாறி இருக்குது.
சரி, ஓகே. ம். சரி, ஓகே.
அதை நான் பதிவு பண்ண வேண்டிய இந்த டைமில்.
ஓகே. ஜனார்த்தன், உங்கள்கிட்ட நான் இப்போ வரேன். 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பின் போது உருவான தொகுதி இது. தூத்துக்குடி, திருச்செந்தூர், விளாத்திக்குளம், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. 2 முறை திமுக ஜெயிச்சிருக்காங்க, ஒரு முறை அதிமுக ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, 2019ஆம் ஆண்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழிசை வெர்சஸ் கனிமொழி அப்படின்ற ஒரு சூழல் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரி சூழல் இருக்கான்னு தெரில. ஆனால் திரும்ப போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு தமிழிசை அவர்களிடம் கேட்கும் பொழுது அவங்க வந்து ஒரு சூசகமான பதில் தான் சொல்லியிருக்காங்க, இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்லலை இன்னும். ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது சம்மந்தமான தூத்துக்குடி தொகுதி சம்மந்தமான முக்கியமான தரவுகள், அதை பற்றின உங்களுக்கு கொஞ்சம் டேட்டா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 14.5 லட்சம் வாக்காளர்கள் களத்துல இருக்காங்க. 14.5 லட்சம் வாக்காளர்களை கொண்ட தொகுதி இது.
ம்.
நீங்க சொன்ன மாதிரிதான் விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம் அண்ட் then Kovilpatti. இதுல பாத்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் எகைன் ரிசர்வ் கான்ஸ்டியூன்சியா வரும். அங்க வந்து ஏற்கனவே வந்து புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி நின்று ஜெயிச்சிருந்த தொகுதி அது. இந்த தடவையும் டிஎம்கேல தான் இருக்கு இந்த தொகுதி. இதுல பாத்தீங்கன்னா இந்த 4 சட்டமன்றத்திலையும் பாத்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தொகுதி வந்து திமுக கூட்டணியில காங்கிரஸ் கொடுத்து காங்கிரஸ் ஜெயிச்ச இடம்.
ம்.
கோவில்பட்டியில ஏடிஎம்கே சிட்டிங் எம்எல்ஏ கடம்பூர் ராஜு, அவர் போன முன்னாள் அமைச்சர், அவர் தான் சிட்டிங் எம்எல்ஏவும் இருக்காரு. இது தவிர மீதி உள்ள அத்தனை தொகுதிகளும் வந்து திமுக வசம் தான் இருக்கு. விளாத்திக்குளம் உங்களுக்கு விளாத்திக்குளம் ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற சிட்டிங் டிஎம்கே எம்எல்ஏ அதிமுகல இருந்து ரிசைன் பண்ணி வந்து இடைத்தேர்தல் வச்சு திரும்பி வந்து திமுக எம்எல்ஏ ஆக்கினவர் விளாத்திக்குளத்துல.
ம்.
அதே மாதிரி தூத்துக்குடி தெரியும், அது பாரம்பரியமா அவங்க என் பெரியசாமி, அவர் வந்து 1989ல இருந்து என் பெரியசாமி 2000 2000 கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா 2006ல இருந்து அவங்க மகள் கீதா ஜீவன். சோ கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக இவங்க தான் அந்த தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏவும் அவங்க தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, தூத்துக்குடியோட மேயரும் இன்னைக்கு வந்து கீதா ஜீவனுடைய தம்பி அவர் ஜெகன், அவர் தான் மேயராகவும் இருக்காரு. ஸோ திமுக தொகுதி தான் இதுவும். திருச்செந்தூர் உங்களுக்கு தெரியும், அனிதா ராதாகிருஷ்ணன் 2001 2006 அதிமுக ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் அனிதா ராதாகிருஷ்ணன் தான் திமுகல அந்த இடத்தோட சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காரு. ஸ்ரீவைகுண்டம் ஏற்கனவே அந்த ஊர்வசி அமிர்தராஜ் அவங்க தான் வந்து காங்கிரஸ் உடைய எம்எல்ஏவா இருக்காங்க. ஒட்டப்பிடாரம் ரிசர்வ் கான்ஸ்டியூன்சில திரும்பியும் டீம் டிஎம்கேவோட ஆட்கள் தான் இருக்காங்க. இதுல ஒரே ஒரு இது தள்ளி போனது அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கோவில்பட்டி ஏடிஎம்கே விஷம் இருக்கு. இதுல வந்து லாஸ்ட் டைம் வந்து இவரை எதிர்த்து நின்னது வந்து டிடிவி தினகரன் நின்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு மினிமமான மார்ஜின்ல தோத்துட்டாரு லாஸ்ட் டைம் எலெக்ஷன்ல கோவில்பட்டியில.
ம்
இதுதான் இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிடாமினன்ட்லி இந்த தொகுதி திமுகவுடைய கோட்டை தான், அதுல எந்த விதமான கருத்துக்களும் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி கனிமொழி தான் மீண்டும் வேட்பாளராக வருவாங்க, வேட்பாளராக இருக்கு. ஆனா வந்து இப்ப கனிமொழியுடைய சுற்று வட்டாரங்கள், கனிமொழியோட க்ளோஸ் சர்க்கிள்ல என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி அவங்க வந்து கட்சியில துணை பொதுச் செயலாளர் இதுல இருக்கிறதுனால சென்னையில ஏதாவது ஒரு தொகுதியில நீங்க போட்டியிட்டு வெற்றி பெற்றீங்கன்னா கட்சி பணிகள் அதுவும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் நீங்க பயணம் பண்றதுக்கு இதுவா இருக்கும், தூத்துக்குடினா இது ஒரு மாவட்டத்துக்குள்ள நீங்க அடங்கிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லி தென் சென்னையில நிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கன்சிடரேஷனும் இருக்கிறதாக ஒரு தகவல். இது வந்து அவங்கள்ட்ட பரவாயில்ல.
ம்
அப்படி தென் சென்னையிலனா இப்ப ஆல்ரெடி அவங்க சிட்டிங் தமிழச்சி இருக்காங்களே அப்படின்னா, தமிழச்சி ஆல்ரெடி அவங்க வந்து விருதுநகர் நாங்க போறதாகவும் விருதுநகர் கொடுத்தா நான் நிக்கிறோங்கிற மாதிரியும் சொல்றாங்க ஒரு தகவல் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாதுரையில இருந்து எடுத்துக்கிட்டு டிஆர் பாலு வரைக்கும் யாரையுமே பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து கட்சியில ஒரு முக்கிய பொறுப்பு. தென் சென்னையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாதுரை நின்னாரு, ஏன் நிக்கிறாரு? காஞ்சிபுரம் தானே அவருக்கு, ஏன் இங்க வந்து நிக்கிறாரு? ஒரு விசிபிலிட்டி, ஒரு லீடருங்கிற ஒரு போக்கஸ் வந்து காமிக்கணும் அப்படின்னா அது வந்து தலைநகரத்துல இருக்கிற ஏதாவது ஒரு தொகுதியில எம்பியா இருந்தாதான் அந்த லீடர்ஷிப் காமிக்க முடியும். அண்ணாதுரையை எடுத்துக்கோங்க, முரசொலி மாறன் எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் வந்து கட்சியில முக்கிய பணியாற்றியவர்கள். அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதியா இருந்த ஆர் வெங்கட்ராமன் எடுத்துங்க, சென்னையில நிப்பாரு. திரும்பியும் டிஆர் பாலு எடுத்துங்க, கட்சியில ரொம்ப கட்சி பொருளாளர், டி நகர்ல இதுல தென் சென்னையில நிப்பாரு, உட்டா ஸ்ரீபெரும்புதூர்ல போய் நிப்பாரு. இந்த மாதிரி சென்னையில இருந்தா எம்பியா இருந்தாலும் தங்களுக்கு கட்சியில உள்ள முக்கிய பணிகளை நிறைவேற்றுறதுக்கு சென்னையில இருக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஒரு எண்ணத்துல எல்லா கட்சியில இருக்கிறவங்களுமே கட்சி பொறுப்புல இருக்கிறவங்க, முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க அதை மாதிரி பாக்குறது உண்டு. அந்த கன்சிடரேஷன்ல தூத்துக்குடிக்குள்ள போய் ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே குறியிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதுல தென் சென்னைக்கும் வந்து நிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்களுடைய க்ளோஸ் சர்க்கிள்ல ஒரு பேச்சு அடிபடுது. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, அப்படி அவங்க சப்போஸ் அங்க நிக்கல அப்படின்னா ஒரே சாய்ஸ் அவங்களுக்கு வந்து ஜோயல். ஜோயல் வந்து இளைஞரணியில பொறுப்புல இருக்காரு, வழக்கறிஞரா இருக்காரு. அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்ல திமுகவுக்கு இன்னைக்கு முகமாவே ஜோயல் தான் பார்க்கப்படுறாரு. அதுவும் இல்லாம உதயநிதி ஸ்டாலினுக்கு முகமாக அவர் பார்க்கப்படுகிறார். வேற ஆப்ஷனே இல்லாம ஜோயல் தான் அப்படின்னா மாற்று வேட்பாளரா இருப்பார். இதை யுனானிமஸா அனிதா ராதாகிருஷ்ணன், ரெண்டு மினிஸ்டர் இங்க இருக்காங்க, அனிதா ராதாகிருஷ்ணனும் இருக்காங்க, கீதா ஜீவனும் இருக்காங்க, ரெண்டு பேருமே அதை என்டாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் கட்சிக்குள்ள பேசிக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில அப்படின்னா ஸ்ரீவைகுண்டத்துல லாஸ்ட் டைம் நின்று தோத்தாரு அவர் வந்து அதிமுக பீரியட்ல SP Shanmuganathan அவர் வந்து இந்த தொகுதியில வந்து நிக்கலாம். ஆனா இந்த தொகுதியில வந்து என்ஆர் தனபாலன், அந்த காமராஜர் கட்சி அவங்களுக்கு என்ஆர் தனபாலனுக்கு ஒதுக்குறாங்கிற பட்சத்துல என்ஆர் தனபாலனும் இந்த தொகுதியில வந்து, ஏன்னா நாடார் இந்த தொகுதியில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாடார் சமூக வாக்குகள் தான் அதிகப்படியான வாக்குகள். நாடார் வேட்பாளர் தான் இந்த இடத்துல வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடத்துலயும் இருக்காங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்களும் இந்த இடத்துல அதிகமா இருக்கிற ஒரு கான்ஸ்டியூன்சி. அதனால என்ஆர் தனபாலனும் கொடுக்குறாங்க. அப்படி சப்போஸ் சரத்குமார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில ஆல்ரெடி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி சப்போஸ் சரத்குமார் வந்து வந்தார்னா சரத்குமாரே இந்த தொகுதியில நிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு.
ம்.
தமிழிசை நீங்க சொன்ன மாதிரி தமிழிசை ஆப்ஷன் வந்து இல்லைன்னு சொல்லல, ஆமா தமிழிசை இந்த தொகுதி மட்டும் இல்ல, அவங்க தென் சென்னை கிடைச்சாலும் நிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. பாண்டிச்சேரியை வந்து ஆல்ரெடி பாரதிய ஜனதா ஒதுக்கி இருக்காங்க. ஆல்ரெடி இப்ப லெப்டினன்ட் கவர்னர் பாண்டிச்சேரியா இருக்காங்க. கவர்னர் பதவியை விலக்கிட்டு வந்து நிற்கக்கூடிய 3 தொகுதியிலையும் நீங்க சொல்ற மாதிரி தூத்துக்குடி, தென் சென்னை, பாண்டிச்சேரி, இது 3ல எந்த தொகுதியில வேணாலும் நிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. ஏற்கனவே நின்ற பொழுதும் இந்த தொகுதியில அவங்களுடைய சமூகமான நாடார் சமூக மக்கள் இருக்காங்கிறதுனால சரி கிட்டத்தட்ட 25-26% வாக்குகளை லாஸ்ட் எலெக்ஷன்ல வாங்கினாங்க.
ஓகே. இப்போ சுந்தரராஜன் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே இருக்க இஷ்யூஸ் என்ன? இப்போ இவங்க சிட்டிங் எம்பிக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது, வெள்ளத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க, களத்தில் திமுகவையும் ரொம்ப வைப்ரண்ட்டாக வச்சுருக்கிறாங்க, கட்சி நிர்வாகி கூட மக்கள் கூட ஒரு நல்ல உறவு முறை இருக்குது அவங்களுக்கு, எல்லாம் சரி. இங்கே இருக்கிற இஷ்யூஸ் என்ன?
குடிநீர் பிரச்சனை. குடிநீர் பிரச்சனை.
தூத்துக்குடிக்கு எப்பயுமே அந்த குடிநீர் பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், குடிநீர் பிரச்சனை இருந்தது, இருக்குது, இருக்கும். ஏன்னா அந்த தண்ணீர் வந்து சப்ளை வந்து இவங்க மாற்று திட்டம் சென்னைக்கு பண்ணியிருக்காங்கல்ல, கடல் நீர் குடிநீர் திட்டம், அதே போல் திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். அதை இவங்க இந்த 2 ஆண்டுகளில் ஒரு இனிஷியேட் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு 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 குறிப்பிட்ட பகுதியை சரி பண்ணும். இப்போ இவங்க குடிநீருக்காக செகண்ட் இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கிற நகராட்சி ஊராட்சிகளில் தண்ணீர் வந்து தரமற்ற தண்ணீர், ஒரு கலரு, ஒரு கருப்பு கலரில் வாரத்தில் 2 நாளைக்கு வந்துச்சுன்னா ஒரு நாள் அந்த மாதிரி கலந்து அந்த மாதிரி தண்ணீர், தரமற்ற தண்ணீர், குடிக்க முடியாத தண்ணீர் அதுதான் சப்ளை ஆகுது. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் திட்டத்தை திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இவங்க முன்னெடுக்க முயற்சி பண்ணாங்க. அதுக்கான வேலைப்பாடுகளை தந்தாங்க. செகண்ட் பைப்லைன் ஸ்கீம்னு ஒன்று கொண்டு வந்து பைப்லைன் போட ஆரம்பித்தாங்க. போட ஆரம்பித்து இப்போ எதனால் நிறுத்தினாங்கன்னு தெரியாது. தேக்க நிலை கடந்த 6 மாதங்களாக எங்கேயுமே அந்த லைனை வந்து கொடுக்கல. இது ஒரு இன்னொரு மக்களுக்கு எரிச்சல் விட்டுறது என்னென்னா, அவங்க வீட்டுக்கு முன்னாடி பைப் கனெக்ஷனை போட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு பைப்பை குத்தி அது இவங்க வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான இதெல்லாம் வச்சுட்டாங்க.
குழா போட்டாங்க.
ஆமாம்.
ஆ.
ஆனால் அந்த வீட்டு கனெக்ஷனை வந்து மெயின் ரோட்டில் வந்து கனெக்ஷனை இணைக்கலை. ஏன்னா தண்ணி அதுக்கான திட்டம் இல்லை. இது ஒரு புது தனியாருக்கு காசுக்கு கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணி மீட்டர் திட்டம், மீட்டரை கொண்டு வந்து வைக்கிறதுக்கான எல்லாத்தையுமே ஸ்கீம் அழகாக ஆரம்பித்து பைப் லைன் போட்டு அந்த செகண்ட் பைப் லைன் ஏன் தற்போது தேக்க நிலையில் இருக்கிறதா, கைவிடப்பட்டிருக்கிறதா என்ற கேள்விக்கு பதில் இல்லை. என்னென்னா வீட்டுக்கு பக்கத்தில் பைப்பு வந்துருச்சு, ஏன் நமக்கு தண்ணி வந்துருங்கிற ஒரு ஆர்வத்தில் ஒரு ஆசையில் இருந்தாங்க. இப்போ வந்து அது இல்லை. பணம் கொடுத்து வாங்கக்கூட மக்கள் ரெடியாக இருந்தாங்க. இப்போ கேட்ட ஒரு நான் ஒரு 50 பேர்கிட்டையாவது ஃபோன் அடித்து கேட்டிருப்பேன். அவங்க சொன்னது என்னென்னா, சார் நாங்கள் பணம் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தோம், ரொம்ப ஆர்வமாக இருந்தோம், கடைசியாக ஏன் நீ வரல அப்படிங்கிறது தான் எங்கள் கண்ணு முன்னாடி.
ம்.
எங்களுக்கு டெய்லி வீட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த பைப்பு இருக்குது, pipe connection second line pipe இருக்குது, ஆனால் தண்ணி தான் வரல. இதுதான் இப்போ எங்களுக்கு ஒரு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது. அப்புறம் இன்னும் வந்து அவங்க இந்த வேலை தனியார் வேலை வாய்ப்பு ஸ்கீம் பண்ணாங்க, இவங்க தான் ஆரம்பித்தது. ஆனால் அது முழுமையான பலனை தரல. அப்படியே முதல்ல ஸ்கீம் வழக்கப்படி ஸ்கீம் ஆரம்பிக்கும் போது செஞ்சதை அப்படியே செஞ்சுட்டு விட்டாங்க. அவங்க வேலை வாய்ப்புகளுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இவங்க ஆரம்பித்தாங்க, அது முழுமையாக இன்னும் தொடர்ந்து 2வது வருஷம் வரல. இவங்க தொடங்கினது தமிழ்நாடு ஃபுல்லாக நடத்தினாங்க. எல்லா எம்எல்ஏக்களும் அவங்க தொகுதியில் பண்ணாங்க. அவங்க செய்த தப்பு என்னென்னா, ரொம்ப டிகிரி முடிச்சுக்கு மேலே இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த பகுதியில் இருந்த பர்டிகுலராக துணி கடைகள், அவங்க கிண்டல் அடித்து டீ கடைகள் மட்டும்தான் இவங்க வேலை வாங்கி தரல. மீதி துணி கடைகள், முக்கியமான தனியார் நிறுவனங்களில் அவங்க எதிர்பார்க்குறது 15,000க்கு மேலே வேலை. இவங்க கொடுத்தது வந்து 6,000, 8,000, 10,000 வேலை. இப்போ இந்த மக்கள் என்னென்னா 15,000த்துக்கு குறைவாக நாங்கள் எப்படி வேலைக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு தேக்கம். இப்போ இவங்க வேலை வாய்ப்பு முகாம் நடத்தி வேலை வாய்ப்பு இது கொடுத்துட்டாங்க, ஆர்டரை போய் சேரலை. போனால் அவங்க ஒரு அமௌண்ட்டு சொல்கிறான். அவங்க வந்து சொல்கிறாங்க பெண்களுக்கு கூட சரி, ஏன்னா பெண்கள் இலவசமாக பஸ்ஸில் போயிடுவாங்க, இப்போ நாங்கள் பஸ்ஸுக்கு காசு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு மைனஸாக இருக்குது. வேலைவாய்ப்பு, தண்ணீர் பிரச்சனை, இது ரெண்டும் கண்ணு முன்னாடி இருக்குது. அதை இவங்க தீர்த்த, அதுதான் இவங்களுக்கு நேரடியான கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது. இன்னொன்று பெரிய பூதாகாரமான பிரச்சனை, இது தமிழ்நாட்டுக்கே அறிந்தது தான். துப்பாக்கி சூடு நடந்து, ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான துப்பாக்கி சூடுல என்ன நடந்துச்சுன்னா, அந்த துப்பாக்கி சூடு நடந்து அதில் பாதிக்கப்பட்ட 13 பேருக்கான தீர்வு இதுவரைக்கும் கிடைக்கல. வழக்குகளை சந்தித்தவங்கள முழுசாக வழக்குலேருந்து விடுவிக்கலை இவங்க இன்னும். அது வழக்கமாக போயிட்டுருக்கு. அப்புறம் தனிநபர் கமிஷன் போட்டு அது ஒரு சஜஷன் கொடுத்தாங்க. அந்த சஜஷன் இது வரைக்கும் அமல்படுத்தப்படவில்லை.
இல்லை, அதை நம்ம பேசும்பொழுது இல்லை, புரியுது.
இல்லை, அதுவும் ஒரு பிரச்சனை தான்.
ஸ்டெர்லைட் ஆலையை இழுத்து மூடினது அந்த வேலையை செஞ்சதாகட்டும், அதுக்கான தொடர்ச்சியான நீதிமன்றங்களில் அதற்கு எதிராக வாதாடுறாகட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் தமிழ்நாடு அரசு செஞ்சிட்ருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி முழுமையான தீர்வு அப்படின்றது
இல்லை, இப்போ என்ன, இப்போ கடைசியாக இந்த வாரம் அந்த வழக்கினுடைய நிலை என்னென்னா, அந்த 17 அதிகாரிகள் மீது, துப்பாக்கி சூட்டுக்கு காரணமான 17 அதிகாரிகள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. அது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஒரு மனுவை தாக்கல் பண்ணது தான் இந்த மக்களுக்கு எதிராக அல்லது அந்த மக்களுக்கான தீர்வு.
களத்தில் நின்று போராடினவங்களும் ஒரு காயப்படுத்துகிற ஒரு செயலாக இருக்கும்.
ஆமாம், ஒரு சஸ்பென்ஷன் கிடையாது. அவங்க என்னென்னா, நபர் கமிஷன் ஒன்று, ஒரு நபர் கமிஷன் ஒரு ஜட்ஜிக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருந்தால் அமைதியாக இருந்தால் கூட பரவாயில்ல. கோர்ட்டில் போய் என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, அது அப்படி ஒரு ஆக்ஷன் இப்போ தேவையில்லை, மேல்முறையீட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த மக்களை வந்து புண்படுத்துகிற மாதிரி தான்.
பார்ப்போம் இது என்ன பார்ப்போம் இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பார்ப்போம்.
ஆமாம், இது இது தாக்கத்தை கட்டாயம் ஏற்படுத்தும்.
ஓ சரி, ஜனார்த்தனன், இறுதியாக தூத்துக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இறுதி கருத்தாக சொல்ல விரும்புறது என்ன?
அதாவது இந்த தூத்துக்குடி தொகுதி தான் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே சென்னைக்கு அடுத்ததாக நில வழியாகவும் நீர் வழியாகவும் ஆகாய மார்க்கமும், அதாவது ஏர்போர்ட்டும் உண்டு, கண்டெய்னர் டெர்மினலும் உண்டு, அதாவது போர்ட்டும் உண்டு, ரயில்வேவுடைய இதுவும் உண்டு.
துறைமுகம்,
ஏன்னா இந்த இடம் வந்து சவுத் இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹப். ஆனா இந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஹப், இந்த எக்ஸ்போர்ட்டுக்கு ஆதாரமா வந்து ஒரு food processing trade zone, free trade zone. இப்ப நம்ம வந்து மெப்ஸ் சென்னையில வந்து மெப்ஸ்ல எப்படி ஃப்ரீ ட்ரேட் ஜோன் இருக்கோ அதே மாதிரி ஃபுட் ப்ராசஸிங், அதாவது பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு அனுப்பப்பட வேண்டிய எக்ஸ்போர்ட் ஆக வேண்டிய அத்தனை விதமான ஃபுட் ப்ராடக்ட்ஸும் வந்து அங்கேருந்து உணவு பதப்படுத்தி எக்ஸ்போர்ட் பண்ணணும்.
உணவு பதப்படுத்துதல்.
ப்ராசஸிங் சென்டரும் இல்லை.
சார், தென் மாவட்டம் மட்டுமல்ல சார்,
இது வந்து பெரிய
ஒரு ஒரு நிமிஷம் ஜனார்த்தனன், சுந்தரராஜன் குறுக்கிட விரும்புறாரு.
இப்போ நீங்கள் சொன்னது தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, கோயம்புத்தூர்லேருந்து உணவுப் பொருள் ஏற்றணும்னாலும் இங்கே திருச்சியிலேருந்து கொண்டு போகணுன்னாலும் இப்போ அங்கே தான் கொண்டு போகிறாங்க.
கூடுதலாக தகவல்.
கடல் மார்க்கமான ஒரு எக்ஸ்போர்ட்டுக்கு முக்கியமான தளமா இருக்கு அப்படின்றதான் ஜனார்த்தனன் சொல்றேன்.
ஆமாம்,
நீங்க அதான் சொல்றீங்க.
எல்லாம் அந்த பகுதி மட்டும் இல்லை,
புரியுது, புரியுது. ஒரு பரந்துபட்ட ஒரு பகுதி அது.
ஆமாம், தமிழகத்தினுடைய உணவுப் பொருள் ஏற்றுமதி அங்கே போயிட்டு தான் போகுது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஷிப்மெண்ட் அது மாதிரி தான் பண்ணுறோம்.
அந்த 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 இடத்துக்கிட்ட போயிட்டு போகுது.
தொடருங்க.
பட் ஆனா வந்து அதை வந்து ஸ்டோர் பண்ணி, அதாவது குளிர்சாதன வசதியோட இருக்கிற ஸ்டோரேஜ், கோல்ட் ஸ்டோரேஜ்னு சொல்லக்கூடிய கோல்ட் ஸ்டோரேஜோட ஃபெசிலிட்டிஸ்ங்கிறது வந்து அந்த இடத்துல வந்து தாராளமாக இல்லை. அதே மாதிரி பிரைவேட் கோல்ட் ஸ்டோரேஜஸ் நிறைய இருக்கு. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்னவா இருக்குன்னா, இன்னைக்கு வந்து கோல்ட் ஸ்டோரேஜுக்கு வந்து மானியத்துல மின்சாரம் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது பரவலாக இருக்கு. மானியத்துல மின்சாரம் கொடுத்த இன்னும் நிறைய கோல்ட் ஸ்டோரேஜ் வரும். இல்ல சென்ட்ரல் கவர்மெண்டே ஒரு கோல்ட் ஸ்டோரேஜ் ஆரம்பிச்சாங்கன்னா 3 விதமான பொட்டன்ஷியல் எக்ஸ்போர்ட் 3 வழியாவும் போறக்கூடிய இருக்கிற இடத்துக்கு இது பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாவே இங்க உள்ள ஒரு அதாவது இண்டஸ்ட்ரி, இங்க உள்ள தொழில் முனைவோர் இவங்க செய்யற ஒரு கோரிக்கையாவே ரொம்ப நாளா இது இருக்கு. மற்றபடி இந்த தொகுதி அப்படிங்கிறது திமுக வேட்பாளர் யார் இருந்தாலும் வெற்றி பெற வேண்டிய தொகுதி தான்.
கட்டாயமா. அடுத்து சுந்தரராஜன், உங்களுடைய இறுதி கருத்தா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும்?
இந்த தொகுதி கேண்டிடேட்டும் மாற மாட்டாங்க, மக்களும் மனம் மாறி வேறு. நீங்கள் துப்பாக்கி சூடு நடந்திருக்கலாம்.
அதுக்கான சூழல் இல்லை.
ஆமாம், இல்லை எந்த இடர்பாடு இருந்தாலும் அவங்களோட ஒரே தேர்வு வந்து கனிமொழி மேடம் தான்ங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
இன்னொன்று துப்பாக்கி சூடு திமுக ஆட்சியில் நடக்கல, அதிமுக ஆட்சியில் நடந்தது.
ஏன்னா நான் என் சார்ந்து மனிதர்களோட பேசும்போது அந்த மக்களோட மனநிலை வந்து சாய்ஸ் வந்து ஒன்றே ஒன்று, தற்போதைய சாய்ஸ் அது வந்து சிட்டிங் எம்பியான இவங்க தான். எந்த அளவுக்குன்னா இந்த எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணாமல் அவங்கள வந்து நிரந்தர தேர்ந்தெடுத்துக்கலாங்கிற நிலையில் மனநிலை இருக்குது.
போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி.
அதை வந்து வெளிப்படையாக ஒத்துக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற தொகுதியிலே இவங்க தான்ப்பா அப்படின்னு மக்களே சொல்லிவிட்ட ஒரு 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 கேண்டிடேட்டு. ஆனால் இதுக்கு எதிரான மனநிலை திமுக கேண்டிடேட் இருக்காங்க. அதனால் இதை இவங்க பொறுப்பில் இருக்கிறாங்க, இவங்க தலைவரோட சகோதரிங்கிறத நம்ம சொல்லலை. தொகுதியோட மனநிலை இப்படி இருக்குது. தேர்தலே நடத்தாத இவங்களே அறிவிச்சிடலாம். ஏன்னா இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்கங்கிறது உறுதி. இது மோடியே எதிர்த்து நின்னாலும், நான் இப்பவும் சொல்கிறேன், மோடியே எதிர்த்து நின்னாலும் அந்த இந்த சகோதரி ஜெயிக்கிறதுக்கு அந்த மக்கள் விரும்புகிறாங்க. இதுதான் என்னோட
இல்லை, கனிமொழி அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மவுஸ் இருக்கு அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஓகே. இது உங்களுடைய இறுதி கருத்தாக எடுத்துக்கிறேன். இன்னைக்கு வாய்ப்பு யார் செக்மெண்ட்ல தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியை பற்றி விரிவாக பேசணும். கலந்து கொண்ட இரண்டு சிறப்பு விருந்தினர்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.